இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்ரீபால், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா டூ கிலோவாட்டோவில் சிங்கிள் ஃபேஸ் லோடை வாங்கி அதில் கிட்டத்தட்ட ரெண்டு ஏசிக்கு மேலே யூஸ் பண்ணுறாரு. அது எப்படின்ற வீடியோ தான், அது முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி ஓகே, அவருடைய வீட்டில் போய் நம்ம சோலார் உள்ளெல்லாம் போட்டிருப்பாரு, சில இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு, என்னென்னு பார்ப்போம் வாங்க.
Welcome to Sakalakala T V.
இங்கேயே உள்ளேயே நுழைஞ்ச உடனே
ஏதோ ஒரு அந்த பின்னாடி இருக்கிறது வந்து E two O E two O battery sir.
எல்லாம் பழைய பேட்டரி தான், எல்லாம் பழைய கார்னு கேட்டினது தான்.
ஆமாம் ஆமாம் சார். இது இது புது புதுசு சார், அது பழசு.
பின்னாடி பின்னாடி உள்ளது.
ஆமாம், இது நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பண்ண பேக் சார். இது கூட நான் அப்படியே நல்லா தான் சார் இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
இது ஓடிட்ட கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது.
ஆ ஆ ம் இதெல்லாம் பிஎம்எஸ் ஹண்ட்ரட் ஆம்ஸ் discharge.
இதுவும் ஓடிட்டு தான் இருக்குது. இது ஏன் கூடையில் இருக்குன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது சார். நான் இ டூ வச்சிருக்கும் போது இந்த பேட்டரி பாக்கெட் டிக்கில் வச்சேன்னா extra fifty kilometre fifty kilometre
ஆ டிக்கில் வச்சு அடிஷ்னலில் ஃபிஃப்டி நினச்சேன் நினச்சேன் நான் சொல்லுவீங்க. சரி, அதை தூக்கி தூக்கி போடுவேன், ஜாக்கிரதையாக பண்ணிக்கணும்.
ஆமாம் சார்.
இல்லை
அது இ டூ இருக்கும்போது நம்ம இங்கேருந்து சென்னைக்கு போகணுன்ற ஒரு ஒரு இது இருக்கும்போது, ஏன்னா அந்த பெட்ரோல் காருக்கு ஹோண்டா சிட்டிக்கு பெட்ரோல் போட்டோன்னா நமக்கு ஒரு மாதிரி இதுவாக இருக்கும்.
ஒரு கட்டாயம் வரும்போது
ஒன்ஸ் நீங்கள் எலக்ட்ரிக் கார் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா
ஆமாம், இல்லை உங்களுக்கு தெரியுது நீங்கள் பண்ணுறீங்க, சொல்கிறேன் நான்.
ஆமாம்.
ஆனால் இது பக்கம் பே பேக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ம் என்னன்னா உங்களுக்கு இதை பேக் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டம் சார்.
சூப்பர், அருமை அருமை. ரொம்ப இது
நாளைக்கு எதாவது ஃபால்ட்டு பார்க்கணும் அப்படின்னா அது பசங்க போதே இங்கே டோர் போட்டோம், இங்கே டோர் போட்டோம், அது பின்னாடி தான் இருக்குது.
அதனால் ம் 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 புரியுது புரியுது. ஆ ஆமாம் ஆமாம், அருமை அருமை.
ஓரளவுக்கு காத்தோட்டமாக தான் சார் நான் வைப்பேன்.
அதான் அதான்.
நான்
இப்போ எங்கே சார்ஜ், சோலாரும் சார்ஜ் ஆகிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓ, அதுக்காக கீழே வந்து பிரேக்கர்லாம் கீழே அங்கங்கே தூக்கி
இல்லை இல்லை சார், இது இங்கே இருக்கு, இல்லை இங்கே இருக்கு சார்ஜ் கண்ட்ரோலர் தான்.
எங்கே இருக்கா? அங்கே தான் இருக்கு. ஓ,
ஆக்சுவலாக இந்த ஓல்டு பேனல்லாம் டேரெக்டாக கொடுத்துருக்கு சார். இப்போ நியூ பேனலுக்கு மட்டும்தான் சார்ஜ் கண்ட்ரோல் சார்.
இது என்ன சொல்லுங்கள், ஓடிக்கிட்டே இருக்கு.
இன்வெர்டர் தான் சார். நானே செஞ்சு நாங்கள் ரெடி பண்ணுற இன்வெர்டர் அது பழைய இன்வெர்டர் சார் கொடுத்தாரு.
நீங்கள் ரெடி பண்ணதா? அது எம்பிபிடி. ஆ,
போர்டு போயிடுச்சுன்னு போர்டு ரெடி பண்ணி நான் எதுவும் புதுசாலாம் வாங்குறது இல்லை சார். ஏன்னா நமக்கு செட் ஆகாது, நம்மளே ரெடி பண்ணால் தான் நமக்கு செட் ஆகும்.
இது விஸ்வநாத் சார் கொடுத்தது.
ஆமாம், அது போர்டு மட்டும் நான் போட்டுட்டேன் சார்.
அங்கே அங்கே
இது charge control old panel two forty watts பேனலுக்குலாம் charge கண்ட்ரோலே தேவையில்லை சார்.
தேவையில்லை, டேரக்ட்
டேரெக்டாக பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணிருக்கு சார். நியூ பே புது பேனலுக்கு மட்டும் சார்ஜ் கண்ட்ரோல் போட்டேன். ஏன்னா வோல்டேஜ் பேட்டரியோட மேட்ச் ஆகாது.
அதுக்காக எல்லா பேனலும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஃபஸ்ட்டு வாங்கினதுலேருந்து சார் டூ கிலோ வாட்லேருந்து ஆரம்பித்து போட்டது சார்.
போட்டது இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டுக்கல, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் எஃபிஷியன்சி குறையிறது மற்ற ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லையா? சில பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி mono panel half cut full cut மா மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க நீங்கள், கரெக்டுங்களா?
இல்லை சார், எந்த forty eight volt சார் வோல்டேஜுக்கு மேட்ச் பண்ணணும் சார், அவ்வளோதான்.
அவ்வளோதான் கணக்கு.
நீங்கள் பேரலல் பண்ணலாம்ல. இப்போ பேட்டரி செல்லாம் அப்படி தானே மேட்ச் பண்ணணும், அவ்வளோதான் சார்.
ஆ
இப்போ உங்ககிட்ட பழைய பேனல் இருந்தாலும் இது ஏ ஆறு போடுற இடத்துல அது ஏழு போட போகிறோம் சார்.
ஆ ஆ எக்ஸ்ட்ரா ஒன் போட போகிறோம்.
இப்போ இது ஆறு பேனல் சார், அவ்வளோதான் சார்.
வோல்டேஜை மேட்ச் பண்ணணும், அவ்வளோதான். ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அருமை அருமை, சூப்பர். ரொம்ப சிம்பிளாக பண்ணு.
இதில் வந்து ஆக்சுவலாக இப்போ நான் இ டூ கொடுத்துட்டேன் சார்.
ஆ
இந்த ஹவுஸ் பேட்டரி ப்ளஸ் இ டூவும் கனெக்ட் பண்ணிடுவேன்.
ம் okay.
E two forty eight volt, இப்போ ஸ்கூட்டரும் ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டு.
ஆமாம்,
நம்ம டேரெக்டாக அப்படியே சார்ஜ் ஏறிடும். Forty eight volt charge controller இருந்து டேரெக்டாக டேரெக்டாக சார்ஜ் ஆகிடும்.
டேரெக்டாக சார்ஜ் ஆகிடும்.
அப்படி வீட்டில் தேவை லோடு தேவை, வீட்டு பேட்டரி பத்தலைன்னா அதுலேருந்து சார்ஜ் எடுத்துக்கும்.
எதுலேருந்து எடுத்துப்பீங்க?
இ டூலேருந்து ஸ்கூட்டர்லேருந்தும் அதுலேயே அதே எடுத்துக்கும் சிஸ்டமே.
ஓ, புரியுது புரியுது.
வோல்டேஜ் தானே சார்.
எல்லாம் அப்படி பேரல் தான் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஸ்கூட்டரும் அதே மாதிரி தான்.
ஆனால் ஆனால் என்னோட கண்ட்ரோலர் இருக்குல்ல, அதை தாண்டி உள்ளே தாண்டி எப்படி வரும்?
இல்லை சார், எல்லாமே வெறும் எம்சிபி தான் சார்.
Direct கொடுத்து வச்சுருவீங்க. ஓகே, புரியுது புரியுது.
அது அதுக்கு பிஎம்எஸ் இருக்குல்ல சார். இ டூலையும் என்னுடைய பிஎம்எஸ் போட்டாச்சு.
ஓகே,
இதில் forty eight volt scooter, sixty volt scooter, seventy two volt scooter எதை வேணாலும் சார்ஜ் பண்ணலாம் டேரெக்டாக.
பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஆனால் என்ன ஸ்லோவாக ஆகும் செவன்ட்டி டூ வோல்ட்னா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆ ஆட் பண்ணணும்,
வேணா நூ பேனலில் பேனல் நம்ம ஆன் பண்ணிக்கலாம், இல்லை சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். ஆ லூப்பிங் தானே.
ஆமாம் சார்.
வோல்டேஜ் வேணால் இன்னொரு பேனல் கூட எக்ஸ்ட்ரா அடி கொடுத்துருவோம்.
இல்லை ஒரு எம்சிபி ஆன் பண்ணால் போதும், நூறு பேனல் கனெக்ட் ஆகிடும்.
ஓகே, புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். நீங்கள் தான் வச்சுருக்கீங்களே. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம் சார். எல்லாமே இது அப்படி சிக்ஸ்டி செவன்ட்டி டூ வோல்ட் வரணும்னா அதுக்குன்னு ஒரு எம்சிபி ஆன் பண்ணால் அவ்வளோதான்.
பன்னெண்டு வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். இல்லைன்னா இல்லை ரெண்டு ரெண்டு ஆஃப் பண்ணிட்டா ஒன்று மட்டும் ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டை போயிடும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இபியில் வந்து சார்ஜர் போகாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் சார்.
இது வந்து க்ளீன் பவர், சோலார் பவர்.
நீங்கள் என்னுடைய ஃப்ளாட் இருக்குல்ல, மடிப்பாங்க பழைய ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஃபுல்லாக தொங்க விட்ருப்பாங்க. அங்கே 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 என்ன இதே போல் பண்ணி வச்சுருக்காரு இவரு. அது நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம் நம்ம டெக்னீஷியன்னால. அதே போல் தான் அவங்களும். என்ன யூபிஎஸ் இது? ஓ,
இது ஒரு ஸ்கிராப்பில் இந்த யூபிஎஸ் போர்டு மட்டும் ரெடி பண்ணி போட்டுருக்கு.
ரெடி பண்ணி போட்டிருக்கீங்க.
ஒரே ஒரு சர்வீஸ் தான் சார் வாங்கினேன்.
சரி
அதுக்கப்புறம் கம்பம் வைக்க சொன்னாங்க, நிறைய செலவாகும்ட்டு.
சரி.
இப்போ சோலார் ரெடி பண்ண போகிறேன்.
ஆ பண்ண போகிறீங்க.
ஆமாம், நாலு ஏசி ரூம் ஒரே ஒரு சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸில் ஓட்டுறேன்.
நாலு நாலு ஏசி
நாலு ஏசி ரூம் ஒரே ஒரு சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸில் ஓட்டுறேன்.
எப்படி எப்படி அது எப்படி முடியும்? ஏன்னா maximum two kilo watt single phase கொடுப்பாங்க.
Point eight ton A C Blue Star. இது த்ரீ ஃபோர் ஆம்ஸ் தான் சார் எடுக்குது. நம்ம சோலார் ஏசிலாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குல்ல.
ஆமாம்,
இந்த மாடல் நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். இந்த மாடல் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்குது.
சரி,
இந்த மாடல் வந்து எவ்வளோ நீங்கள் எயிட்டீனே வச்சா கூட எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் எடுக்கும்.
ஓகே. ஆ ஆ என்ன காசு வருது? பேனசோனிக் இதா?
Blue Star.
Blue Star. Okay, எப்படி பார்த்தாலும் நாற்பத்தி ஏழு ரூபா, நாற்பத்தி ஆ
ஆஹா, இது ஜிஎஸ்டி முன்னாடி இருபத்தெட்டாயிரம் ரூபா நான் வாங்கினேன் சார். இப்போ இருபத்தேழாயிரம் ரூபா.
பரவாயில்லையே
ஆமாம் சார். சோலார் ஏசின்னு வீணா ஐம்பது அறுபதாயிரத்துக்கு விற்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ப்ளூ ஸ்டார் பாயிண்ட் எயிட் டன்னே நல்லா தான் இருக்குது இன்வெர்டர் ஏசி.
வேற எங்கேயுமே மீட்டரே இல்லை இல்லை.
ஆ இல்லை இல்லை, இது இது வோல்டேஜ் ப்ராடக்ட் சார்.
இது
நான் இது ஸ்டெபிளைசர்லாம் போடுறது இல்லை.
ஓகே ஓகே.
வோல்டேஜ் ப்ராடக்ட்
ஆமாம் ஆமாம், அதான் பெஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், அதான் கரெக்டாக பிடி.
ஸ்டெபிளைசர் டென் பர்சன்ட் மாற்றக்கூடாது.
அது மட்டும் இல்லை, ஆமாம், இன் பிட்வீன் இன் பிட்வீனில் தானே ஓட போகுது ஏசி.
கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது. அது மாதிரி எலிஸ்டான்னு ஒரு ஏசி, எலிஸ்டா, அது கூட வந்து பார்த்தா உங்களுக்கு கிடைக்கல கிடைக்கும்.
ஆ ஆனால் ப்ளூ ஸ்டார்னால் உங்களுக்கு ஸ்பேர் சர்வீஸ்லாம் வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற வரைக்கும் அந்த சோலார் ஏசினா கொஞ்சம் எப்படின்னு தெரியல, சர்வீஸு இது ப்ராப்ளம்.
போர்டு பிரச்சனைனாக்கா நிறைய பேர் டீலர்ஷிப்பை விட்டு போயிட்டாங்க. நான் சோலார் ஏசி சம்மந்தம் பதிவு போட்டேன்ல, அதுக்கு ஸ்பேர்ஸ்லாம் இப்போ கிடைக்காதுன்னா அவரே வந்து அந்த பிராண்டை விட்டுட்டு சின்ஃபின் ஏசி பிராண்டு இப்போ கிடையாது, சின்ஃபின்ற பிராண்டு இப்போ கிடையாது, மேனுஃபேக்சரிங் கிடையாது, அவங்களே வேறு நேமில் பண்ணுறாங்க.
நான்
ஸோ அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் சோலார் ஏசி கேட்குறீங்க, அது மாதிரி ஏசி போடணும்னா இந்த மாதிரி வந்து any five star A C sir, point eight ton அப்புறம்
point eight ton கடையில் கிடைக்காது, ஆன்லைனில் தான் கிடைக்கும்.
ஆன்லைன் ஆன்லைனில் கிடைக்கும். அது இல்லைன்னா ஒன் டன் ஒன் டன் கூட வாங்கிட்டு நீங்கள் கம்பர் கம்பபிலிட்டி மோடில் நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கலாம்.
லாய்டில்
கரெக்டாக சார்?
ஆமாம் சார். ஆனால் நம்ம வெளியால் யூஸ் பண்ண போகிறாங்க அந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ண மாட்டாங்கன்னும் போது நான் பாயிண்ட் எயிட் கண்டிப்பாக போடுறேன்.
அவங்க கண்டிப்பாக போட்டுருவோம். ஏன்னா கமர்ஷியலுக்கு அவங்க வரப்போ வேணும்ன்ட்டு செவன்டீனில் தான் வைப்பாங்க, ஃபுல் கூலிங் தான் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
கரெக்டாக? அதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கரெக்டாக? இது வேறு மணி டிங் டிங் டிங்னு ஆட்டினே இருக்குப்பா, என்ன பண்ணுறது? இதுக்கு நான் சைலண்ட் பண்ணணும் முதல்ல. சரி, சூப்பர். Okay, super. ஆ, இந்த ஏசி தான் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம். இதில் ஒரு இது பண்ணியிருக்கேன் நானே.
ப்ளூ என்ன?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏசிலாம் ஒரு சர்க்கியூட்டில் இருக்கும், லைட்லாம் ஒரு சர்க்கியூட்டில் இருக்கும்.
ஆ சரி,
கீட்டாக் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வந்து ஏசி ஆஃப் ஆகாது.
ஓகே
ஏன்னா நம்ம இது வரைக்கும் சோலார் பண்ணுறோம், யூபிஎஸ் பண்ணுறோம், லைட் ஃபேன்லாம்.
ஓகே. ஆ
ஆனால் ஏசி இப்போதைக்கு பண்ணல.
ஜென்ரலாக எல்லா ரூமில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இது வந்து லைட்டிங் மட்டும் கொடுப்பாங்க, ஏசிக்கு கீழே கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க அவங்க கேபினில், அவங்க ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க, வராது.
கீழே கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஆனாலும் இதை எடுத்தாலும் வராது. இப்போ இந்த இதுக்கு ஒரு கான்டாக்டர் போட்டேங்க சார்.
ஓ, அது என்னது?
நீங்கள் கீ டேக் எடுத்தாலும் இந்த நீங்கள் கீ டேக் போட்டால் தான் இந்த கான்டாக்டர் ஆன் ஆகி உங்களுக்கு ஏசி ஆன் ஆகும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? சரி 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 சரி. இந்த நோய் எங்கேருந்து தொத்திக்கிச்சு இருக்குன்னா நம்ம விஸ்வநாதன் சார் கிட்டே இருந்து. கரெக்டாக? அவர் தான் அந்த கான்ட்ராக்டர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணுவார்.
ஆ இது வந்து எம்சிபி நீங்கள் டிபி பாக்ஸ்லேயே போடலாம். இந்த கான்டாக்டர் எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது இப்போது ஆ ஆமாம்.
டூ டுவெண்ட்டி வோல்ட்டு. ம்
இதில் வந்து அட்வான்டேஜ் என்ன, இப்போ நீங்கள் இந்த ஒரு சர்க்கியூட் வந்து இப்போ சோலாரில் இருக்குது, இது இபியில் இருக்குது.
ம் ம்
ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து அந்த இதில் ஆஃப் பண்ணணும்னா கான்டாக்டர் இருந்தால் தான் முடியும். வேறு வேறு சர்க்கியூட் இல்லை சார்.
ம் வேறு வேறு சர்க்கியூட்டில் அல்லது இது வந்து டூ போலில் இது கரெக்டாக?
இல்லை, இது வந்து சிங்கிள் ஃபேஸ்க்கு தான்.
சிங்கிள்
சிங்கிள் ஃபேஸ் அதான் டூ போல், அதாவது நியூட்ரலும் இதிலே தான்.
டூ போல் அதான்.
ஆனால் டூ போல் சைஸ் இருக்காது சார், சின்னதாக தான் இருக்குது பாருங்க.
ஓகே.
ஒரு எம்சிபி சைஸ் தான் வரும்.
ஆ ஆ
ஏன்னா கான்டாக்டர் பெருசாக இருக்கும்ல.
ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ புரியுது. ஆ, அது அதையும் சேர்த்து இதிலே கொடுத்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அங்கே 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 இல்லை, நான் என்ன சொல்கிறேன் இங்கே பாருங்கள், அங்கே அங்கே இது நீங்கள் ஆன் பண்ண உடனே கான்டாக்டர் ஆன் ஆகும்.
இல்லை சார், ஏசி வேற சர்க்கியூட்டு.
கரெக்டாக?
ஆமாம்.
அப்படி கான்டாக்டர் ஆன் ஆச்சுன்னா ரூம் ஃபுல்லாக ஆன் ஆகும்.
ஆ இந்த ஏசி மட்டும் ஆன் ஆகும். இப்போ நீங்கள் ஏசிக்கு வந்து இப்போ நம்ம உள்ளே வந்து ஸ்மார்ட் சுவிட்ச் வைக்கணும்னு வச்சுங்க ஒரு ரூமுக்கு.
ம் ம்
நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அது வரைக்கும் ஏசி லைன் எடுத்துட்டு போகணுமா, ஒயர் வேஸ்ட்டு தானே.
ஆமாம், வேஸ்ட்டு தான்.
நீங்கள் அங்கே சுவிட்ச் போட்டால் ஏசி இங்கே ஓடும்ல.
ஆ
ஸ்மார்ட் சுவிட்சே நீங்கள் இங்கே ஒன்று வைக்க தேவையில்லை.
ஆமாம்,
ரூமுக்கே நீங்கள் ஒரு ஸ்மார்ட் சுவிட்ச் டச் சுவிட்ச் வச்சிங்கன்னா அதுலேருந்து மெலிஸ் ஒன் ஸ்கொயர் வந்தாலே இங்கே சிக்னல் மட்டும்தானே சார், ஒயரும் மிச்சமாகும்.
வச்சுட்டா இங்கே தேவையில்லை, போட்டாவே சிக்னல் தானே போகும். ஆமாம், அதுக்காக. ஆமாம், சரி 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 சரி
நான் கட்டும்போதே பண்ணணுன்றதுனால அதெல்லாம் பண்ணிட்டேன்.
சரி சரி. இதை பார்த்துங்க, எல்லாம் சின்ன வீடு கட்டுறவங்க எல்லாம் சின்ன சின்ன ஹிண்ட்ஸு. Very good. இப்போ ஆஃப் பண்ணிட்டாரு. ஆஃப் பண்ணது என்னாச்சு? ஏசி கட் ஆஃப் ஆகிடுச்சு.
அது இந்த ஏசி கட் ஆஃப் ஆகிடும். அது அந்த பவரில்
அதான் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, இதுவும் அது மாதிரி பண்ணிருக்காங்க, கெஸ்ட் இருக்காங்க.
கெஸ்ட் இருக்காங்க.
சரி, இப்போ இந்த மாதிரி இருக்குது புக்கிங் டாட் காமில் போய் புக் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆ, புக்கிங் டாட் காம்.
ஏன்னா ஃபுல்லாக இருக்க ரெண்டு ரூம் சேர்த்து அப்படின்னா எவ்வளோ ரூபா வரும்?
இது வந்து உங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்னா three thousand six hundred sir.
சரி, அந்த ரூம் மட்டும் worth தான், ஒர்த்து.
Each ரூம்னா thousand seven hundred G S T தனி.
ஆ ஓகே. இப்போ இந்த ஏசி வந்து இன்வெர்டரில் ஒர்க் ஆகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா வேணா ஏன்னா எட்நூறு வாட்ஸு முந்நூறு வாட்ஸ் தானே, அதனால் ஒர்க் ஆகிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, வீட்டில் எயிட்டீனே வச்சா கூட எயிட்டி எயிட்டி வாட்ஸ்க்கு மேலே எடுக்காது.
ஆ எடுக்காது, அவ்வளோதான்.
அதோட கெப்பாசிட்டி அவ்வளோதான்.
ஆனால் டேரக்ட் டீசலில் ஒர்க் ஆகாது,
ஆமாம், இது ஏசி ஏசி டி.
ஏசி தான். இருபத்தாறு இரநூத்தம்பதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ளூ ஸ்டாரில் பாயிண்ட் எயிட் டன் போடணும். த்ரீ ஸ்டாராக தான் பரவாயில்ல. இது எவ்வளோ சொல்லிங்க? இது அதை வந்து ஃபஸ்ட் எயிட் மு முந்நூறு அதான் அதான்.
எட்நூறு வாட்ஸு. ஆனால் ஒன்ஸ் கூலிங் ஆயிடுச்சுன்னா two hundred three hundred two amps three amps தான் சார் எடுக்குது. ஏன்னா நீங்கள் அப்போ ஒரு வீடியோ பண்ணீங்க சோலார் ஏசி அப்படின்னு சொல்லி.
ஆ ஆமாம்,
ஆ அப்போவே எனக்கு நான் எந்த ஏசியும் நம்ம குறைச்சி வச்சோன்னா அவ்வளோதான் எடுக்கும். இது இன்னும் உங்களுக்கு கம்மியாக எடுக்கும்.
கம்மியாக எடுக்குது. முந்நூறு வாட்ஸ் தான் கூலிங் ஆனதுக்கப்புறம்.
ஆமாம் ஆமாம். வேணா நம்ம அந்த ஃபால் சீலிங்கோ வேறு ஏதாவது கூட பண்ணிக்கணும் சார், கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்கும்.
வெரி குட் வெரி குட். பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ட்ராப் ஆகும். ஆமாம்
ஏன்னா பாயிண்ட் எயிட்டுன்னு சில பேருக்கு பத்தாதுன்னுவாங்க. ஆனால் இன்வெர்டர் ஏசியில் எல்லாமே போதும் சார்.
ஆமாம், போகிற போகிற போகிறோம். அருமையாக இருபத்தாறு அவ்வளோதான் வருது இல்லை?
ஆமாம், இன்ஸ்டலேஷன் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் தான் வாங்குறாங்க சார் ப்ளூ ஸ்டாரில்.
சூப்பர் சூப்பர். அம்மையா அது ஓகே.
தௌசண்ட் ப்ளஸ் ஜிஎஸ்டி தான் வாங்குறாங்க ப்ளூ ஸ்டார்.
ம் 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 லாட்ஜுக்கெலாம் மெயின் இது நல்லா.
ஃபுல் காப்பர் தான் சார்.
ஆமாம், ஃபுல் காப்பர்.
ஆமாம்,
பாருங்க, நாய் காணவில்லையா? எந்த நாய்? ஐயோ, இந்த நாய் காணவில்லையா? ராக்கி ஏன்பா பேர். தொலைந்த இடம் Bharathi school post quarters, collector அலுவலகம் பின்புறம், காஞ்சிபுரம். தொடர்பு எண்ணுக்கு. யாராவது அந்த நாய் பார்த்தீங்கன்னா சொல்லி விடுங்கப்பா, கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. காணாமல் போன அறிவிப்பு. போஸ்ட் விட்டுருக்காங்க, கம்பலில் கொண்டு விட்டுருக்காங்க காஞ்சிபுரத்தில். இது என்ன நடந்து? இது guest guest house, home stay.
இதுதான் நம்ம. ஆ ஆமாம் sir, home stay உங்களை மாதிரியே தான்.
ஓ, இப்போ காஞ்சிபுரம் வர்றவங்க இப்போ புக்கிங் போட்டு பண்ணிக்கலாம் இல்லையா?
நம்ம கண் பண்ணிக்கலாம். இப்போ கூட கெஸ்ட் இருக்காங்க.
ஆ, கெஸ்ட் இருக்காங்க. Very good. யார் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா காஞ்சிபுரம் பக்கம் ஃபஸ்ட் ஃபெஸ்டிவல் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
கரெக்டாக நம்பர் கொடுத்து விடுங்க.
ஆமாம் ஆமாம்
இது இதுதான் அந்த நம்பரு.
ஆமாம்
ஆமாம், nine zero two five three nine eight four six four ஒரு நம்பரு.
ஆமாம்
இன்னொரு இன்னொன்று வந்து nine four eight six one one eight seven eight four. Okay, right, super.
ஆமாம் sir.
Q R கோடும் கொடுத்துட்றேன் புக்கிங்க்கு. புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. அருமை.